හැම දෙනාම උත්තර හොයන වෙලාව. හැම දෙනාම විසඳුම් අපේ රටේ ප්‍රශ්නවලට විසඳුම් රාජ්‍ය ආදායම රාජ්‍ය වියදම පමණක් ඒ සුපුරුදු කොටු වෙච්ච රාමුවෙන් ප්‍රශ්නවලට විසඳුම් රාජ්‍ය ආදායම රාජ්‍ය පමණක් ඒ සුපුරුදු කොටු වෙච්ච රාමුවෙන් අපි වංගොරොත් භාවය කියන්නේ
ஒவ்வொரு நாளும் பதிலை தேடும் நேரத்தில் அனைவரும் தீர்வினை தேடும் எமது நாட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வினை காண அரசாங்க வருமானம் அரசாங்க செலவினங்களால் மாத்திரம் தீர்ப்பதற்காக வழமையான கட்டமைப்பிலிருந்து நாம் வெளியே வருகின்றோம். வங்குரோத்து நிலை என்பது தரமானதொன்று அல்ல, அது அசாதாரணமான விடயம். அண்மைய காலங்களில் முதன்முறையாக எமது நாட்டில் வங்குரோத்து எனும் புற்றுநோய் உருவாகியுள்ளது.
මෑත කාලයක ප්‍රථම වතාවට අපේ රටට මේ බංකොලොත් භාවය කියන පිළිකාව නිර්මාණය.
பரவியது ஒரு நோய் அல்ல, நாமே எமது பிழைகளால் உருவாக்கிய ஒன்று. எனினும் இந்த பிழையை சரியாக்க முடியும்.
අපිම අපේ වැරදි වලින් නිර්මාණය කරපු හැබැයි මේ වරද නිවැරදි කරගන්න
சரி செய்ய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, புதிய நடைமுறைகளை பயன்படுத்தி, புதிய மூலோபாயங்களை பயன்படுத்தி சீரான மனோநிலையுடனும் முன்னேற்றகரமான சிந்தனையுடனும் எமது பயணத்தை முன்னெடுக்க வேண்டும்.
නව තාක්ෂණික, නව ක්‍රම, නව ක්‍රමෝපායන්, ධනාත්මක මානසික පොසිටිව් මෙන්ටැලිටි මේ ගමන
ஆகவே நினைவிற்கொள்ளுங்கள், வங்குரோத்திலிருந்து மீட்டெடுப்பது என்பது இரண்டாவது மனிதாபிமான நடவடிக்கை.
බංකොලොත් භාවය
இந்த மனிதாபிமான நடவடிக்கையின் பிரதான இலக்காக நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தலை அதிகரித்து பொருளாதார மேம்பாடு சிறுபான்மை பிரபுகளுக்கு மாத்திரம் வரையறுக்கப்படாமல் சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் பயனளிக்கும் வகையிலும் வளங்களை பகிர்ந்தளிக்கும் வகையிலும் அனைவரும் இணைந்து செயற்பட பொருளாதார மேம்பாடு தேவைப்படுகின்றது.
මේ මානසික ප්‍රධානම රටේ ආර්ථික වැඩි කරලා ආර්ථික වර්ධනය කියන්නේ සුළුතර පදම කොට්ටාසයකට පමණක් ජන සමාජයේ සියලුම ආදායම බෙදෙන ආකාරය හැමෝම එකතු කරගත් ආර්ථික වර්ධනය.
களுத்துறை பேருவளை ஹல்கதவில மகாவித்தியாலயத்துக்கு பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை கூறினார்.